வணக்கம்ங்க. கி பூபதி, வாழ்வியல் பண்ணை. நம்ம பண்ணை வந்து ஒருங்கிணைந்த பண்ணையுங்க. நம்ம பண்ணையில நாட்டு மாடுகள், அதுக்கப்புறம் மொட்டை நாட்டு ஆடுகள், அடுத்தது வந்து செம்பிளி ஆடுங்க, முயல் பண்ணை இருக்குது, கோழி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இயற்கை விவசாயம், நம்ம சுயசார்புக்காக என்ன வேணுமோ அது போக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம குருவிக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கிறோம். குருவி நம்ம பண்ணையில ஒரு பிரதானமான ஒரு அங்கம் வகிக்கிற ஒரு பிரிவுங்க. இன்னைக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை எடுக்கிறதுக்கு இது மாதிரியான அழகு பறவைகள் பெரிய அளவுல அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்குதுங்க. நிறைய பேர் சொந்தங்க கிட்ட பேச முடியாத ஒரு விஷயத்த வந்து இந்த பறவை கிட்ட எல்லாம் பேசி பரிமாறிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பந்தம் ரொம்ப அருமையா இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய இந்த அழகு பறவைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையா போயிட்டு இருக்குதுங்க. ரெண்டாவது கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆச்சுங்க. இப்ப மறுபடியும் மேல எல்லாத்தையும் நல்லா பழையபடி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குருவிகள் பண்ணையில நமக்கு ஒரு 9 ரகமான குருவிகள்லாம் வச்சிருக்கிறோமுங்க. ஆஸ்திரேலியன் ஃபின்ச்சஸ்ல இருந்து ஆரம்பிச்சு, ஏன் வந்து ஆஸ்திரேலியான்னு சொல்றேன் அப்படின்னா நம்ம உள்ளூர் கிளிகள் குருவிகளை வளர்த்தக்கூடாது. இது வந்து எக்ஸாட்டிக் மட்டும் தான் வளர்த்துறதுக்கு நம்ம கிட்ட இப்ப பெர்மிஷன் இருக்குது. அதனால எல்லாமே எக்ஸாட்டிக் தான் வச்சிருக்கோம். ஃபின்ச்சஸ் 300 ரூபால இருந்து ஆரம்பிச்சு நார்மல் பஜ்ஜீஸுங்க, நிறக்காலுக்கு தகுந்த மாதிரி விலை மாறும். ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட் இருக்குதுங்க, காக்டெயில் இருக்குது, அதுக்கடுத்து செனகல் இருக்குதுங்க. ஆப்பிரிக்கன்ஸ்லேயே ஒரு 3 ரகம் இருக்குது, மாஸ்க் இருக்குது, ஃபிஷர் இருக்கு, கிரே பேரட் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு ரகத்துக்கு தகுந்த மாதிரி நிறத்துக்கு தகுந்த மாதிரி விலை மாறிக்கிட்டே வருமுங்க. உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பா நல்ல விலைக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். நம்மளுடைய ஒவ்வொரு குருவிகளுக்கு தகுந்த மாதிரியான நம்ம வந்து அது மேலாண்மை, தீவன மேலாண்மை ஆகட்டும், இல்ல வந்து அது வளர்ப்பு முறையாகட்டும் மாறும். ஃபின்ச்சஸ் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி கூட பறக்கும், குதிச்சு குதிச்சு போறது, அதனால நடக்க முடியாது. இதே வந்து normal love bird, African love பேர்ட்லாம் பாத்தீங்கன்னா நடந்து நடந்து போகிறது ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். ஆனா ஃபின்ச்சஸ் வந்து கலர்ஃபுல்லா இருக்காது, லேசான ஒரு சத்தம் இருக்கும். அது மேட்டிங் சமயத்துல ஒரு பாட்டு மட்டும் ஒரு சின்ன மேல் மட்டும் ஒரு பாட்டு பாடும். அது வேணுங்கிறவங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லா இருக்காது, ஒரு அமைதியா பீஸா இருக்கிறவங்களுக்கு அது ஓகே. இதுக்கு அடுத்தபடி ஆஸ்திரேலியாவில கொண்டை கிளின்னு சொல்லக்கூடிய காக்டைல் இருக்குதுங்க. காக்டைலும் பெரிய அளவுல காலு கால்னு கத்தாதுங்க, ஒரு விசிலிங் சவுண்டு மட்டும்தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் குருவி வந்து பெரிய குருவியா இருக்கும், நம்மளுடைய பச்சை கிளி அளவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய குருவியா இருக்கும். அது வந்து இந்த நார்மல் இந்த ஃபின்ச்சஸும் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வெக்காபுலரி நம்ம கிட்ட திருப்பி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான, அது நாவு வந்து பாத்தீங்கன்னா பெருசா வளராது, அதாவது வளையாது. அதனால வந்து அதனுடைய உச்சரிப்பு சரியா இருக்காது. ஆனா அப்படியுமே நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கைப்பழக்கத்துல ஹேண்ட் டேப்டுன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து இன்னைக்கு வந்து காக்டைலும் பேசுறதுக்கெல்லாம் இருக்கு. உச்சரிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பேசுறவங்க எல்லாம் இருக்கு. அப்ப அவங்க கூட என்னன்னா ஒரு பந்தம், நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கியா, நீ எப்படி இருக்க அப்படின்னு சாப்பிட்றதுக்கோ விசாரிக்கிறதுக்கோ இன்னைக்கு நம்மளுடைய நிறைய குழந்தைகள் வந்து ஐடி வேலைன்னு வெளியில நிறைய போயிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மன அழுத்தமா இருக்கும். அவங்ககிட்ட வந்து ஒரு உறவா பேசுறதுக்கோ எப்போ அவங்களுக்கு நேரம் அப்படிங்கும்போது இது வந்து நிறைய அழுத்தத்தை எடுக்கிறதுல ரொம்ப பெரிய விஷயத்துல இந்த அழகு பறவைகள் ரொம்ப இதுவா பண்ணுதுங்க. இதே கொஞ்சம் எனக்கு வந்து நிறங்கள் நிறைய வேணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கும்போது ஆஸ்திரேலியன் லவ் பேர்டு, ஆஸ்திரேலியாவை சேர்ந்ததுதான் பஜ்ஜீஸ்ன்னு சொல்றதுங்க. இந்த நார்மல் லவ் பேர்டு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்னதா இருக்கும், கீச் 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 கீச்சுன்னு சத்தம் வரும், பெரிய கீச் வராது, அளவான கீச் கீச்சா இருக்கும். நிறைய நிறக்கால்ல இருக்குதுங்க. பச்சை தான் வந்து காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை, மஞ்சள், அடுத்தது வந்து பார்த்தோம்னா அதுல நிறைய சட்டை சட்டையா இருக்கிறது, ப்ளூ, இது மாதிரி நிறைய நிறக்கால் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல இருக்குதுங்க. இது இல்லாம ஆப்பிரிக்கன் லவ் பேர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்பிரிக்கன் லவ் பேர்டு வந்து பாத்தீங்கன்னா அதை காட்டிலும் கொஞ்சம் பெரிய குருவி. இப்ப பெரிய பகுதி நிறைய சத்தம் அது போடுற சத்தம் தான். ஆப்பிரிக்கன் லவ் பேர்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நார்மல் லவ் பேர்டை காட்டிலும் கொஞ்சம் பெருசா இருக்கும், வால் சின்னதா இருக்கும், பச்சை கிளி மாதிரி நிறைய நிறம் இருக்கும். ஆனா மூக்கு வந்து ஒரு சில ரகங்களுக்கு வந்து வெள்ளையா தான் வருங்க, ஒரு மரக்கலர்ல வரும். இதுலயே வந்து ஃபிஷர் ஐட்டத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா மூக்கு வந்து நல்லா சிகப்பு கலர்ல வர்றதெல்லாமே இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நாட்டம் இருக்கும். ஒரு இது பார்த்தா அவங்களுக்கு அந்த இது பிடிக்கும். அவங்க கிட்ட அந்த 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 குருவி என்னன்னு தெரியல, அந்த ஈர்ப்பு நல்லா இருக்கு அப்படிங்கும்போது ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட் நிறைய இது பண்ணும். ஆனா வந்து இது வந்து டாமினண்டா இருக்கும். இது வந்து மத்தது கூட சேர்த்து வளர்த்த முடியாது. இது வந்து தனிப்பட்ட முறையில தான் வளர்த்தணும். அப்போ மனுஷங்களுக்கு தகுந்த மாதிரி விவசாயம் அப்படிங்கிறது இடம் சார்ந்த விஷயம்னு சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எதுல வந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா நீங்க வந்து நினைக்கிறீங்களோ பறவைகளை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயே வந்து செனகல்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு இது இருக்குங்க. அதுவும் கொஞ்சம் பச்சையா இருக்கும். இந்த ஆப்பிரிக்கன் லவ் பேர்டை காட்டிலும் கொஞ்சம் பெருசா இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ட் பேர்டுங்க, கொஞ்சம் பழகிறதுக்கு சிரமமா இருக்கும். ஆனா சின்ன குஞ்சுல இருந்து எடுத்து பழகிட்டீங்கன்னா ரொம்ப அருமையா பழகும். ரொம்ப அருமையான குருவிங்க. இப்போ நம்ம பேசினது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய பேச்சு ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கும். நம்ம இந்த பச்சை மிளகாயை கொடுத்தா பச்சை கிளி நல்லா பேசும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி பேசுறதுக்குன்னே ரொம்ப அறிவாளியான ஒரு குருவின்னு சொன்னா நம்ம கிட்ட இருக்கிறதுல சாம்பல் நிற கிளிகள்னு சொல்லுவாங்க, கிரே பேரட்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பல் நிற கிளிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதை யோசிச்சு அதுக்கு பதில் சொல்லும். நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு கிளியா இருக்கும். எனக்குமே இதுல வந்து பெரிய நாட்டம் இல்லை. சாம்பல் கலர்ல என்னடா நம்ம ஊர்ல சாம்பல் கலர்ல இருக்குது, வால் மட்டும் சிகப்பா இருக்குது அப்படின்னு நானுமே நினைச்சது உண்டு. அண்ணா ஒருத்தர் வாங்கி இருந்தாருங்க, குஞ்சு பொரிச்சிருச்சு. போய் அண்ணா ஒரு தாட்டி பார்த்து பேசிட்டு இருக்கும்போது என் மேல ஒரு 2 தாட்டி ஏறு நின்னுதுங்க. கடிச்சா சுகமா இருக்குங்கிறது எனக்கு அப்பதான் தெரியுதுங்க. அந்த கடிக்கிறதுல கூட சுகமா இருக்கு. அந்த காது கிட்ட எல்லாம் வந்து ஒரு நிமிஷம் அந்த உங்க முடியெல்லாமே நட்டுக்கு நின்னுக்கும். ஒரு அவ்வளோ ஒரு அந்த இடத்துல வந்து நீங்க அழுத்தமே இல்லாத அப்படி பறப்பீங்க. உங்களுடைய எடையெல்லாம் இல்லாம பறக்கிற அளவுக்கு ரொம்ப அருமையா பழகக்கூடிய விஷயமுங்க. உங்ககிட்ட பதில் சொல்லக்கூடிய ஒரு கிளிகள், ஆனா நிறம் இருக்காது, நல்லா பழகக்கூடிய கிளிகள்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பிரிக்கன் கிரே பேரட் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா பழகக்கூடிய, இன்னைக்கு உலகளாவிய அளவுல நிறைய கண்ட்ரில நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரகம் அப்படின்னா ஆப்பிரிக்கன் கிரே பேரட்டுங்க. இந்த கிரே பேரட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அது சீசனல் பிரீடிங் தான். அப்போ சீசனல் சமயம் போது இருக்கிற வேணுங்கிறவங்க கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும்போது நான் பண்ணி தந்துடுறேன். ஒண்ணு. ரெண்டாவது உணவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இதுல கொடுத்துட்டு இருக்கிறது காலையில முளைக்கட்டிய தானியங்கள் முதல் உணவா போகும். ரெண்டாவது வந்து தானியங்கள் வரும். மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாயந்தரம் பழங்கள், பெரிய குருவிகளுக்கு எல்லாமே வந்து பழங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இது இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா குதிரை மசால்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையா எல்லா உயிரினங்களுக்கும் தேவையான புரதம் இருக்கக்கூடிய விஷயம் நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம தண்ணி எப்பவுமே சுத்தமான தண்ணி ரொம்ப அருமையா கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னாவே போதும். ரகத்துக்கு ரகம் மாறும். உங்களுக்கு ஏதாவது இருக்கு அப்படின்னா என்னோட எண்ணுக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு எப்படிங்கிறத நான் உங்களுக்கு அதை விளக்குறேன். நோய் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இதுல வந்து இந்த சிட்டுக்குருவிகளுக்கு எல்லாமே வந்து வெயில் ரொம்ப அருமையா இருக்கும். ஆனா குளிரும் மழை காலமும் அதுக்கு தாங்காது ஃபின்ச்சஸ் அப்படிங்கிறதுக்கு. இதே வந்து நீங்க கொண்டைக்கிளியும் பாத்தீங்க அப்படின்னா மழை காலம் வந்து கொஞ்சம் டவுனா இருக்கும், வெயில் காலத்துக்கு அதுக்கு நல்லா இருக்கும். ஆனா வந்து நார்மல் லவ் பேர்டுக்கும் பஜ்ஜீஸுக்கும் ஆப்பிரிக்கன் லவ் பேர்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெயில் அதுக்கு ஆகாது. அப்ப இதையெல்லாம் பொறுத்த வரைக்கும் வருஷத்துல ஒரு முறை வந்து நம்ம அதுக்கு வந்து ரெஸ்ட் விட்டுருவோம். அந்த ஒரு 3 மாசம் 2 மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இனப்பெருக்குமே இல்லாம, ஏன்னா வந்து இயற்கையா பார்க்கும்போது அவங்களுக்கான தேவையான உணவு அதுக்கு கிடைக்காது. அப்ப குஞ்சு பொரிச்சுட்டா உணவு எங்க உணவு கிடைக்கும்னு தேடி தேடி அலையணும். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அதுக்கு வந்து ஒரு ரெஸ்டிங் போயிடும். அந்த ரெஸ்டிங் போகிறதுனால வந்து நம்மளும் வந்து இயல்பா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் ரெஸ்டிங் கொடுத்துருவோம். ரகத்துக்கு தகுந்த மாதிரி ரெஸ்டிங் கொடுப்போம். நோய் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒவ்வொரு அந்த சமயத்துக்கு நீங்க வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமா அதுக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா அப்ப அது வீக் ஆகும். அப்ப வந்து சமச்சீரான உணவு கொடுக்கல அப்படின்னா நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நார்மல் ஆப்பிரிக்கன் லவ் பேர்டுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அம்மைன்ற ஒரு நோய் வரும். இதுல எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா லேசா கழிச்சல்னு வரும். பெரிய அளவுக்கு சொல்ற அளவுக்கு இதுதான் நோய் அதுதான் நோயின்றது கிடையாது. என்னுடைய தாற்பயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சமச்சீரான உணவு யார் ஒருவருக்கு கொடுக்குறோமோ அது ஓரளவுக்கு பறக்கிறதுக்கான கூண்டு கொடுத்தோம் அப்படின்னா நோய் மேலாண்மையில நம்ம வந்து ரொம்ப தைரியமா நிக்கலாம். நோய் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா தான் இருக்கும், மிக மிக குறைவா தான் இருக்கும். நம்மளுடைய பண்ணையை பொறுத்த வரைக்கும் ஈங்கூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்குதுங்க. பெருந்துறையிலிருந்து சென்னிமலை போற வழியில ஈங்கூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. என்னுடைய எண்ணை பார்த்து கூப்பிடுங்க. கொஞ்சம் நம்ம வெளியில இருக்கோம் அப்படிங்கிறதுனால என்னுடைய நான் எப்ப இருக்கிறேன்றதை பார்த்து கேட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பண்ணையை பார்க்கலாம். உங்களுக்கு எந்த வித சொந்த சந்தேகமா இருக்கு, இதை பத்தி சந்தேகமா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு பகிர்றதுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறேன். நீங்களும் நேர்ல வந்து பார்த்து வாங்கும்போது நான் இவ்வளவு சொன்னேன் இல்லைங்களா, இதுல உங்களுக்கு எது பிடிக்குதுங்கிற வெரைட்டிஸ் உங்களால பார்க்க முடியும். அதுல உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு பார்த்து நேர்ல வந்தீங்கனாலும் நீங்க நம்ம பண்ணையை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.